Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மத்தியானம் நம்ம சாப்பாடு வந்து ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். ஆட்டுக்கால் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டுக்கால் வாங்கி அங்கேயே இப்போ சுத்தம் பண்ணி தான் கடையிலே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. கடையிலே தான் சுத்தம் பண்ணி நல்லா வெட்டி கிட்டி கொடுக்குறாங்க. வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் வந்து ஒரு 2 தடவை சுத்தம் பண்ணிட்டு நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த குக்கரில் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நிறையா இதுக்கு மட்டன் குழம்பு மாதிரிலாம் தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும். ஒரு 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாதியை சேர்த்துக்குவோம், பாதி அப்புறமா தாளிக்கையில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் இருக்கும் கடலைப்பருப்பு நல்லா அலசிட்டு அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆட்டுக்கால் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், ஒரு 10 விசில் விட்டு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஆட்டுக்கால் குழம்புக்கு ஒரு 4 துண்டு, ஒரு 5-6 துண்டு ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக தோலை சேர்த்துட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்புக்கு நம்ம என்ன சேர்ப்போமோ அந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியது. அந்த கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. செடியில் பறித்த கத்திரிக்காய் பக்கத்தில் இருக்குது, அங்கே தான் போய் கொல்லையில் போய் வாங்கிட்டு வந்தோம். இப்போ இந்த கத்திரிக்காயிலையும் ஒரு 5 கத்திரிக்காய் போடுறாங்க. போட்டு இப்போ தனியாக மட்டன் இது ஆட்டுக்கால் இறக்கி வச்சுட்டேன், வெந்துருச்சு, அதை இறக்கி வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டு நான் காட்டுறேன். இந்த கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன்னா அதில் இந்த வெட்டின உருளைக்கிழங்கு போட்டேன்னா அந்த கத்திரிக்காயும் அதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா தண்ணி சூடு வந்ததுக்கு பிறகு இந்த கத்திரிக்காயை போடுங்க, இல்லைன்னா மரத்தது மாதிரி ஆகிடும். இப்போ அதை நல்லா வேக வச்சு வச்சுக்குவோம். இதுலேயே தான் நான் எல்லா ஜாமானும் போட்டுருவேன். மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே, உப்பு எல்லாமே என்ன ஜாமான் சேர்க்கணுமோ இதில் சேர்த்துருவேன். சேர்த்து வேக வச்சுருவேன். வேக வச்சுட்டு தான் நம்ம ஆட்டுக்கால் வேக வச்சுருக்கோமா அதை தூக்கி இதில் சேர்த்துக்குவோம். இந்த காய் உருளைக்கிழங்கும் இந்த கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஜாமான் சேர்த்துக்குவோம். தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு தான் போட்டிருக்கேன், 2 ஸ்பூனு. ஏன்னா இது காரம் நிறையா தேவையில்லை. மட்டன் குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம், கறி குழம்புக்கெல்லாம் காரம் தேவையில்லை. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். தேவையான உப்பை போட்டுடலாம். இதுக்கு தேவையான அந்த குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். இந்த மாதிரி மண்சட்டியில் வச்சோம்னா அந்த சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம அப்புறமா அதை சேர்த்துக்கலாம். அதில் மல்லித்தூள்லாம் போட்டோம்னா நல்லா கொதி வந்துட்டா ஆட்டுக்கால் வேக வச்சு வச்சுருக்கேன்னா இதை அதோட சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வந்தோடனே அதில் ஊற்றி இறக்கிட வேண்டியதான்.
நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே தேங்காயும் சோம்பும் ஊற்றி இறக்கிட வேண்டியதுதான். தாளிப்பு கொடுத்துடணும். அதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு நுணுக்கி வச்சுருக்கோம். சின்ன துண்டு பட்டை ஒன்று, ஒரே ஒரு இலை. அது வெடிச்சு அதுக்கு ஒரு பாடு சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை போட்டு தாளிச்சிடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடைசியில் குழம்பு இறக்க போகையில் இந்த தாளிப்பை கொடுத்து இறக்கணும்னா கம கம கமன்னு நல்லா வாசமும் நல்லா இருக்கும். இந்த ஆட்டுக்கால் வந்து அவ்வளவும் இந்த முட்டி வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் அவ்வளவும் நல்லா நல்லா கேட்கும். அதனால் ஆட்டுக்கால்லாம் யாருமே நம்ம சேர்த்துக்க மாட்டோம், சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு. இப்போ கடையிலே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க, வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. குழம்பு வச்சு சாப்பிட்லாம், சூப்பு வச்சு சாப்பிட்லாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காயை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்பலாம் தேங்காய் போட்டு கொதிக்க வேண்டியது, ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ தாளிப்பை கொடுத்து இறக்கி வச்சிடலாம். ஒரு 4 பீஸ் தக்காளி வச்சுருந்தேன்னா அதையும் இதில் போட்டு நல்லா தண்ணி தண்ணியாக வதக்கி விட்டுடலாம். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக 2 கருவேப்பிலையை போட்டுடலாம். அவ்வளோதான். வதங்கினது போதும். குழம்புல சேர்த்துருவோம். சூப்பராக ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகி இப்போ குழம்பு வேலையே முடிஞ்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்க போகிறேன். லாஸ்ட்டில் 2 கொத்தமல்லி தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் சாப்பிடையில பார்ப்போம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாமா? இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ஆட்டுக்கால் வாங்கி குழம்பு வச்சு பார்த்துட்டு, நான் வச்ச மாதிரியே வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா பெரட்டின இது மாதிரி அருமையாக வச்சுருக்கேன். ஸோ நல்லா சாப்பிட்றதுக்கும் வாய்க்கு நல்லா மட்டன் குழம்புடையெல்லாம் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. கத்திரிக்காய்க்கும் இந்த உருளைக்கிழங்கு போட்டு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் வந்து பிஞ்சு கத்திரிக்காய். முட்டை வச்சுருக்கிறேன், இந்த முட்டையில் ஒன்று வச்சுக்கலாம். அப்புறம் மாம்பழம் பாருங்கள், அதில் கொஞ்சம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு பார்த்துடலாம். நான் குழம்பு அதிகமாக போட்டுக்க மாட்டேன், கரெக்டாக இது மாதிரி தான் சாப்பிடுவேன். அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். பாய்.